ஓம் ஸ்ரீ சாய்ராம் நவம்பர் பன்னிரெண்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் பிறருக்கு ஆற்றும் சேவையில் எள்ளளவும் சுயநலமோ குறுகிய மனப்பான்மையோ இருக்கக்கூடாது அது மட்டுமல்ல சேவை உணர்வோடு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது எவ்வித பிரதிபலனையும் எதிர்பாராது சேவை என்பது பிரதானமான யக்ஞம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் எவ்வாறு மரங்கள் தங்களுடைய பழங்களை தாங்களே உண்ணாமல் தியாக உணர்வோடு பிறர் உண்பதற்கு அளிக்கின்றனவோ எவ்வாறு நதிகள் தங்களுடைய நீரை தாங்களே அருந்தாமல் பிறரின் தாகத்தை தீர்ப்பதற்கும் அவர்களை வருத்தும் வெப்பத்தை தணிப்பதற்கும் கொடுக்கின்றனவோ எவ்வாறு பசுக்கள் தங்கள் கன்றுகளுக்காகவே சுரக்கும் பாலை தியாக உணர்வோடு பெருந்தன்மையாக பிறருடன் பகிர்ந்து கொள்கின்றனவோ அதைப்போல ஆன்மீக ஞானம் பெற்றவர்கள் சுயநலம் கருதாது சேவை உணர்வால் உந்தப்பட்டு அதை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் அப்போதுதான் அவர்கள் நல்ல மனிதர்கள் என்ற பெயருக்கு உகந்தவர்களாக இருக்க முடியும் உண்மையான கற்றறிந்தவருக்கு சுயநலம் என்பது ஒருபோதும் அவர்களுடைய சிந்தையில் கூட இருக்கக்கூடாது வித்யாவாகினி அத்தியாயம் பதினைந்து சேவை மனப்பான்மையுடன் கூடிய கல்வி உன்னதமானது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயிபாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம்